Thiru E Ravi Bharathi, Thiru L M Nirmal Lakshmanan, Thirumathi K Renuka, Thirumathi N M Manju, Selvi D Ilanthendral Porselvi, Thiru M Subash, Thirumathi R Vijayalakshmi, Thiru R Mohanraj.
Tamil Nadu சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனம் சார்பில் ரூபாய் 67.34 கோடி மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்ட 8 திட்டங்களை திறந்து வைத்து மற்றும் ரூபாய் 78.57 கோடி மதிப்பீட்டில் 20 திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்தும், மேலும் TNPSC மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 11 சிட்கோ உதவி மேலாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குவதற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரவேற்புரை. பொருளாதாரத்தில் பின்தங்கி சிறுபான்மையின இஸ்லாமிய மாணவ மாணவியர்கள் தங்களது பள்ளி கல்வியினை முடித்து உயர்கல்வி பயில தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் 2000 மாணவ மாணவியருக்கு ரூபாய் 10,000 வீதம் ரூபாய் 2 கோடி கல்வி உதவித்தொகை வழங்க உள்ளது. இத்திட்டத்தின் தொடக்கமாக 10 மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை வழங்க வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும், மரியாதைக்குரிய தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைவர் அவர்களையும் வரவேற்கிறேன். 10 மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Jannatul Firdaus.
Saifullah, Seeni Abbas Khan, Mohammed Mufasil, Ghulam Mohammed, Thaseen Fathima, Almas Banu, Aisha Banu, Mohammed Riyaz, Reshma Banu. நன்றி. இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய சிறுபான்மையின இஸ்லாமிய மாணவ மாணவியர்கள் தங்களது உயர்கல்வியினை தொடர்ந்திட ஏதுவாக கல்வி உதவித்தொகை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மையினர் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தமிழ்நாடு வக்ஃப் வாரிய தலைவர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய செயலாளர் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அவர்களுக்கும் எங்கள் துறையின் சார்பாக எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.